வான்மறை சோழையில் வள்ளல் நபி பாதையில் வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் என் துயர் சுமந்த கண்மணிகள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன் மலர்கள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன் மலர்கள் வாய்மையிலே வரலாறு கண்டவர் வாய்மையிலே வரலாறு கண்டவர் தனி வாழ்க்கையிலே சாந்தம் கொண்ட மிகவும் நல்லவர் ஓய்வில்லாமல் தீனுக்காக உழைத்தவர் எங்கள் உத்தமரா மபூபக்கர் சித்தி காணவர் உலகம் போற்றிடும் ரோஜா மலரை போன்றவர் உலகம் போற்றிடும் ரோஜா மலரை போன்றவர் வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் என்னில்லா துயர் சுமந்த கண்மணிகள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் மலர்கள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் மலர்கள் வாழெடுத்தால் பகை முடிக்கும் வல்லவர் தனி வாழ்க்கையிலே சாந்தம் கொண்ட மிகவும் நல்லவர் வாெடுத்தால் பகை முடிக்கும் வல்லவர் தனி வாழ்க்கையிலே சாந்தம் கொண்ட மிகவும் நல்லவர் தோல் கொடுத்து ஹிலாஃபத்தை காத்தவர் நபியின் தோழராகி உமர் ஹதாப் என சிறந்தவர் நிலவில் பூத்திடும் அள்ளி மலரை போன்றவர் நிலவில் பூத்திடும் அள்ளி மலரை போன்றவர் வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் என்னில்லா துயர் சுமந்த கண்மணிகள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன்மலர்கள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன்மலர்கள் சாந்தமுடன் அமைதியாக திகழ்பவர் நபி சர்தாரின் பேரை சொன்னால் அள்ளி தருபவர் சாந்தமுடன் அமைதியாக திகழ்பவர் நபி சர்தாரின் அள்ளி தருபவர் தொகுத்தவர் தீனின் இனியவராம் உசுமான் உயிர் தியாகம் செய்தவர் கொடியில் கமழ்ந்திடும் முல்லை மலரை போன்றவர் கொடியில் கமழ்ந்திடும் முல்லை மலரை போன்றவர் வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் என் துயர் சுமந்த கண்மணிகள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன்மலர்கள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன்மலர்கள் போர்க்களத்தில் வேங்கையாகி வெல்பவர் ஞானம் பொழிகின்ற அறிவியை போல் அறிவில் சிறந்தவர் போர்க்களத்தில் வேங்கையாகி வெல்பவர் ஞானம் பொழிகின்ற போல் அறிவிற் சிறந்தவர் ஆர்த்தெழுந்தால் இரட்டை வாழ் வீச்சாளர் வீரர் அழியார் அவர் அரிசின் புலியாக திகழ்ந்தவர் பார்ப்புகளும் பாரிஜாத மலரைப் போன்றவர் பார்ப்புகளும் பாரிஜாத மலரை போன்றவர் வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் என்னில்லா துயர் சுமந்த கண்மணிகள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன்மலர்கள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன்மலர்கள் ஹிந்தாவின் சூழ்ச்சிக்கிரையானவர் அவர் ஹிம்மத்துடன் தீனுக்காக ஷஹீதானவர் சூழ்ச்சிக்கிறையானவர் அவர் ஹிம்மத்துடன் தீனுக்காக ஷஹீதானவர் ஹம்சாவினும் வீர சிங்கம் தானவர் எங்கள் அண்ணல் முஸ்தபாவின் சிறிய தந்தையானவர் அன்றலர்ந்த செந்தா மறைமலரை போன்றவர் அன்றளர்ந்த செந்தா மறைமலரை போன்றவர் வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் என்னில்லா துயர் சுமந்த கண்மணிகள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் மலர்கள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன்மலர்கள் அடிமை தலையில் கட்டுண்ட ஹபஷியவர் இறையை அகதுன் அகதுன் என்றே துணிது சொன்னவர் அடிமை தலையில் கட்டுண்ட ஹபஷியவர் இறையை அகதுன் அகதுன் என்றே துணிது சொன்னவர் கொடுமைகளை தீனுக்காக ஏற்றவர் பாங்கின் குரல் கொடுக்க நபி அழைத்த பிலால் தானவர் கொடுமைகளை தீனுக்காக ஏற்றவர் பாங்கின் குரல் கொடுக்க நபி அழைத்த பிலால் தானவர் நீரில் பூத்திடும் நீல மலரை போன்றவர் நீரில் பூத்திடும் நீல மலரை போன்றவர் வான்மறை சோலையில் நபி பாதையில் வான்மறை சோலையில் நபி பாதையில் என் துயர் சுமந்த கண்மணிகள் நம் இசுலாத்தின் மனம் பரப்பும் தீன் மலர்கள் நம் ஜிஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன் மலர்கள்